அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமது மக்கள் அறக்கட்டளை, நமது மக்கள் இந்து சமய அறக்கட்டளை இணைந்து அன்னதானம் சேவை நடைபெறுகிறது. தொடர்ந்து 6 வருடங்களுக்கு மேல். இன்று குழந்தைகளுக்கு சோப்பு கட்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் அந்த குழந்தைகளுக்கு அன்னதானம் வடை பாயசத்தோட சாப்பாடு கொடுக்குறோம். இந்த காணொளியை பதிவிடுகிறோம். இது எதற்காக என்றால் அனைவரும் தர்ம சிந்தனை வர வேண்டும் என்று. இந்த சேவையில் அனைவரும் பங்கு கொண்டு ஆதரவு தாருங்கள். சோப்பு கட்டிகளை வழங்கும் நேரம் இது. குழந்தைகளுக்கு நமது அறக்கட்டளையின் சார்பாக சோப்பு கட்டிகள் மற்றும் வடை பாயசத்துடன் சாப்பாடு. இந்த நிகழ்ச்சியை அனைவரும் கண்டு களியுங்கள். அனைவரும் குழந்தைகளுக்கு சாப்பாடு வரிசையாக உட்கார வைத்து இந்த மனநலம் குன்றிய குழந்தைகள் அவர்களை வழிநடத்துவது பெரிய கஷ்டம். இந்த குழந்தைகளுக்கு உட்கார வைத்து அன்னம் இட்டு அவர்கள் சாப்பிடச் சொல்வது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவர்கள் சுயமாக சிந்திக்க மாட்டார்கள். இந்த குழந்தைகளை அமர வைத்து அழகாக ஸ்வீட், கேசரி மற்றும் வடை, அப்பளம், ரசம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாம் போட்டு பரிமாறி அவர்களுக்கு ஒரு பிரேயர் வைத்து உணவு வழங்கும் நேரம் இது. அனைவரும் இந்த மாதிரி தர்ம சேவையை தொடர வேண்டும். இந்த சேவையில் நீங்களும் பங்கு கொள்ளலாம். நமது அறக்கட்டளையின் இணையுங்கள். மக்களுக்கு அன்னம் இடுவது பெரிய விஷயம். அன்னதானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பார்கள். இந்த மாதிரி சேவையை இன்றைய காலகட்டத்தில் அனைவரும் செய்ய முடியாது.
ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு மிஷின் வாழ்க்கையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த அன்னதான சேவையை அனைவரும் கண்டுகளிக்கவே இந்த பதிவு. இந்த காணொளியை அனைவரும் பார்த்து இந்த மாதிரி சேவையை நீங்களும் செய்ய வேண்டும். அப்படி உங்களால் செய்ய முடியாத பட்சத்தில் அதை செய்பவர்களுக்கு தாங்கள் சப்போர்ட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவுகளை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். அழகாக இந்த குழந்தைகள் சாப்பிடும்போது இந்த உணவை தயாரித்து கொடுத்த விவசாயிகளுக்கும் நன்றி. மற்றும் இதற்கு காரணமான நமது அறக்கட்டளைக்கு நன்கொடை அளித்தவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தனி ஒருவன் எந்த காரியத்தையும் எந்த நல்ல விஷயத்தையும் செய்வது என்பது ஒரு கடினமான செயல். இதற்கெல்லாம் ஒரு குழு அமைத்தாக வேண்டும். இந்த குழுவில் இணைந்து நாம் அனைவரும் நல்ல விஷயத்தை நிறைய செய்ய வேண்டும். ஆகவே அனைவரும் தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். நாம் செய்யும் இந்த புண்ணிய சேவையில் நமக்கு இறைவன் அருள் அவனோட ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். நமக்கே தெரியாது இப்படியெல்லாம் ஒரு தர்மத்தில் ஈடுபட போகிறோம் என்று. இதெல்லாம் ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தந்த இறைவனுக்கும் இதற்கு சப்போர்ட்டாக இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நாம் நன்றியை உரித்தாக்குகிறோம். ஏனென்றால் இந்த அன்னதான சேவையை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். இந்த அன்னத்தை கொடுக்கும்போது இருக்கும் ஆனந்தம் இருக்கிறதே, அது பேரானந்தம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த நமது மக்கள் அறக்கட்டளை மற்றும் நமது மக்கள் இந்து சமய அறக்கட்டளை, இந்த இரண்டு அறக்கட்டளையின் மூலம் நாம் மக்களிடம் நிதி வாங்கி தான் இந்த சேவையை நடத்துகிறோம். நாம் ஒரு NGO register பண்ணி இந்த மாதிரி சேவையை தொடர்ந்து சாலையோர மக்களுக்கும் அன்னதானம் செய்து வருகிறோம். ஆகவே இந்த சேவையை அனைவரும் பார்த்து ஆதரவு தர வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். ஏனென்றால் எங்கோ ஒரு ஜகத்திற்கை ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாடல்களில் நாம் படித்திருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய குழந்தைகள், நிறைய மக்கள் உணவில்லாமல் இருக்கிறார்கள். இதை தேடி தேடி பார்த்து நம்மால் முடிந்த அன்னதானத்தை செய்து வருகிறோம். அனைவருக்கும் இந்த நேரத்தில் பணிவான நமஸ்காரங்களையும் நன்றியும் தெரிவித்துக்கொண்டு இந்த பதிவை முடித்துக்கொள்கிறோம். நன்றி, வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாய என்று சொல்லி அனைவருக்கும் விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள்.